என்ன உமா, என்ன செல்வானு வரலையா இப்படி?
இல்லை சின்ன பொண்ணு, இன்னைக்கு வர்றதுக்கு வேற லேட் ஆகும்னு சொன்னாவ. ம்
பிள்ளை எங்க காணல?
பிள்ளையா? அவ ஷியானா கூட வெளியே இருந்து விளையாடிட்டு இருப்பா சின்ன பொண்ணு. என்னண்ணா வந்த நேரத்துல இருந்தே பாக்கிய ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறிய, என்ன என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறிய?
ஏன் உமா, கோழி திருடியெல்லாம் பிடிச்சி விளையாடு வீட்டுக்குள்ள இருத்தி இருக்கியா?
சின்ன பொண்ணு வாயை மூடு பத்துக்க, ஏதாவது தேவையில்லாம வாங்கி கட்டிக்கிடாத. கோழி திருடியாமே கோழி திருடி ஒத்துக்கிறோம்னா நான் தான் அந்த கோழியை எடுத்தேன். சரி, அந்த கோழியை நான் குழம்பு வச்சதை யாரெல்லாம் எடுத்து தின்னுட்டு போனிய? அவிகளுக்கு எல்லாருக்கும் இதுல பங்கு உண்டன்னா சும்மா என்ன கோழி திருடி கோழி திருடின்னு சொல்லிட்டு இருக்காத.
திமிர பாரம், என்ன கோவம் வருது.
நானும் பார்த்துட்டு இருக்கேன், வந்ததுல இருந்து மூச்சுக்கு முந்நூறு நேரம் கோழி திருடி கோழி திருடின்னு சொல்லிட்டு இருக்கா. ஏன் நீ தானே வாங்கி தின்னா, பின்ன என்ன மட்டும் சொல்லிட்டு இருக்கா?
இருக்கட்டு, ஆமா என் மாமியார்கிட்ட என்னத்தை ஓதிக்கிட்டு வந்திய? ஆ கலவி ஒரு மாதிரி என்னட்ட ஒளிச்சிச்சு தின்னியா அப்படி இப்படின்னு சொல்லுது. இந்த புத்தியெல்லாம் நல்லதில்லைன்னு நாலு முடி.
நான் உன உன் மாமியார்கிட்ட ஒன்றும் சொல்லலையே. ஏன் நான் சொல்லணையா சொல்லிச்சது?
நீங்க அங்க எங்க வீட்டுக்கு வந்துட்டு போன பிறகுதான் என் மாமியார் ஒரு மாதிரி சாடை வச்சு பேசிக்கிட்டு இருக்கு. என்ன போட்டு கொடுத்துட்டியோ, மேலே கோழி வச்சு தின்னுக்கிட்டு இருக்கா, தனி சமையல் பண்ணி அடிக்கானே. அது என் மாமியார் அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கு. வீட்டில் மட்டும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்புறம் உங்கள் வீட்டிலே தான் நான் ஸ்டே பண்ணிட்டும் பார்த்துக்கிடுங்க.
ஏன் என் வீட்டுக்கு வர போறியா? எதுக்கோ என் வீட்டுக்கு எதுக்கு?
போட்டு கொடுத்தது நீங்கள் தானே, அப்போ உங்கள் வீட்டுக்கு வராமல் என்ன வேற எங்கள் வீட்டில் போய் தூங்க? ஏதாவது பிரச்சனைனா உங்கள் வீட்டுக்கு தான் வருவேன்.
சரி அதெல்லாம் விடுங்க, இப்ப கீதா என்ன ஆனா?
கீதா ரெண்டு நேரம் சொல்லுவா, அப்புறம் நிறுத்துவா. ம் ஏதோ வீட்டுக்காரன் வந்தோடனே கேஸ் கொடுக்க போறாளாமா உள்ளதா?
அப்படிதான் சின்ன பொண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கியா. அவளுக்கு முழு டவுட்டும் ராணி அக்களுக்கு மேலேயாக்க. இதுக்கு ராணி அக்களுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. பாத்தியா, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது இதுதான்.
ராணிய கலையில ஏதாவது கூப்பிட்டு கீதா திட்டுன்னா நினச்சிக்க, நான் பாரபட்சமே பார்க்க மாட்டேன். நாலு முடியை மாட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
ஆமா, நாலு முடிய மாட்டி விடுவா. ஏன்னா நாலு முடிக்குன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்லை இல்லையா? எவ்வளோ ஈஸியாக சொல்லியே நாலு முடிய மாட்டி விடுவாளாமே.
உண்மையை தான் சொல்லி கண்டிப்பாக மாட்டி விட்டுருவேன்.
ஆ மாட்டி விட்டா நான் ஒன்றும் தனியாக ஒன்றும் மாட்ட மாட்டேம்மா, நான் உங்கள் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு தான் போவேன். ஏன் வாங்கி தின்னது நீங்களும் உண்டு தானே? எல்லாரும் இங்கே தான் இருக்கிறீங்களாமா? வாங்கக்கா வாங்க, உட்காருங்க. வேண்டாம் உமா. சின்ன பொண்ணு, நான் என் தங்கச்சி வீட்டு வரை போயிட்டு வரேம்மா. சாயங்காலம் இன்னைக்கு நாளைக்கு கோழியை மட்டும் அடைச்சிருவியாம்மா?
ஆ சரி ராணியக்கா, கிளம்பியாச்சா?
ஆமா சின்ன பொண்ணு, என் தங்கச்சி வேற கூப்பிட்டுட்டே இருக்கா. பிள்ளையெல்லாம் போவோம் போன்னு சொல்லிட்டு இருக்கா. அவ லீவு தானே, அதானே கிளம்பியும் பார்த்துக்க. ஆ மறக்காம கோழி மட்டும் அடைச்சிரு.
ஆ சரிக்கா.
போயிட்டு என்னைக்குக்கா வருவிய? ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் கிளம்பி வந்துடுவேம்மா. திங்கக்கிழமை காலேஜ் போனோம் பத்திய பிள்ளைகளுக்கு, அதனால ரெண்டு நாள் மட்டும் தான் நின்றுட்டு வந்துடுவேன்.
ஆ சரி ராணியக்கா, அப்போ நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கலாம்.
ரணிகா, கீதா அப்புறம் வேற ஏதாவது கேட்டாளா எப்படி? என்கிட்ட அப்புறம் ஒன்றும் கேட்கல வசந்தி. ஆனா அவ சாடை வச்சு பேசியதெல்லாம் ஃபுல்லா என்னதான் சொல்லிட்டு இருக்கா பத்துக்க. நான் அவளுக்கு கோழியை கண்டதும் கிடையாது, கேட்டதும் கிடையாது. கடைசி என் மேல அவ பழிய போட்டுட்டு இருக்கா. சரி கடவுளுக்கு தெரியும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டு இருக்கேன். ஓ அப்படியாக்கா. அந்த மட்டுக்கு கோழி தின்னே ஆசை உள்ளவ கடையிலேருந்து வாங்கி தின்னா என்ன சொல்ல, அடுத்த வீட்டு கோழிக்கு மேலேயே ஆசைப்படணும். ஆமாக்கா. இப்ப பாரு, தின்னவ நல்லா தின்னு முழுங்கிட்டா, கடைசி பழி என் மேல இருக்கு. அதான் ஏதாவது பிரச்சனை வரட்டு நினைச்சுக்க, நான் சும்மா விடுறதா இல்ல வசந்தி. இத என்னக்கா நீங்க வேற இப்படி சொல்றிய? பின்ன என்ன வசந்தி, செய்யாத தப்புக்கு நம்ம பழியாக்க முடியுமா? எவா தின்னாலோ தின்னது ஒருத்தி பாவத்தை பழிய யாச்சிக்கிறது நானா? அதெல்லாம் நான் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பா நான் யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்லி கொடுத்துருவேன். சரி சரி, நீ யாராவதுன்னு சொன்னீங்களக்கா போங்க. ம் சரிம்மா, பின்ன போயிட்டு வரேன். இறச்சி தின்ன ஆசைன்னா கடையில இருந்து வாங்கி தின்னதுக்கா வழி இல்லாம இருக்காள் இந்த ஊர்ல உள்ளவளு. ராணி அக்கா அவங்க ஆதங்கத்தை கொத்திட்டு போறாவு பாரு.
நாலு முடி கீதால போய் ஏதாவது சொல்லிடுத்து சமாளிங்க. கேசு கீசுன்னு கொடுத்துச்சுன்னு நினச்சிடுங்க, ஒவ்வொரு வீட்டை அடுப்பங்கரையா வந்து பார்த்து கண்டுபிடிச்சிக்கிடுவ.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா?
உண்மையதான் சொல்லியேன். அதனால கரெக்டாக போய் அவள்கிட்ட மனசு மாற்றி ஏதாவது பேசி எடுத்து விடுங்க.
பின்ன கீதாவை பார்க்க போமா சின்ன பொண்ணு?
நான் வரலம்மா, ஏற்கனவே என் மாமியார்ட்ட நீங்கள் ஏற்றி விட்டுட்டு வந்துட்டிய, அது வேற இவிய வரட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. அங்கே என்ன பிரச்சனை ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல, நீங்களே போங்க.
உமா, கீதாட்ட ஏதாவது போய் பேச நீ வர்றியா? சாதாவே அவளுக்கு எனக்கு சுத்தமாக ஆகாது. இப்போ இந்த பிரச்சனை வேற பேச போனோன்னா எனக்கு தான் கோவம் வரும். நான் வரலக்கா, நீங்கள் போயிட்டு வாங்க. வாங்கி தின்னும் போது பங்கு மட்டும் பத்தினி இல்லைனா ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஏன் இப்படி பின்னோக்குறிய? அது நீங்கள் கோழி பிடிச்சும் போது எங்களை கூப்பிட்டுருக்கணும், அப்பன்னா வந்திருப்போம். இது பிரச்சனை பெருசாகும் போல இருக்கு, போய் பேசி சமாளிங்க. ஓ சரி, நான் பின்ன போய் பார்த்துக்கிட்டு வாரேன். என்ன
சரி போங்க, அவ கிளம்பி முன்னாடி போங்க.
இரு, நான் ஏமன பயங்கட்டியா போறேன். நாலு முடி பயந்தாச்சு கட்டியா.
ஆமாம் ஆமாம், போய் பேசி பார்க்கட்டு, அப்பதான் தெரியும்.
சரி பதில சொல்லுங்க. நான் பாட்டுக்கு எல்லா கதையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க யாரோட்ட சொல்ற மாதிரி உங்க பாட்டுக்கு இருக்கீங்க. சொல்லுங்க, இப்ப என்ன பண்ணலாம்? கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா எப்படி?
என்ன கீதா, கோழி எடுத்துட்டாவ கோழியை காணல, கோழி கறி வச்சு தின்னுட்டாவ நீயா கதை கட்டிட்டு இருக்கா. இப்ப நம்மகிட்ட இத்தனை கோழி தான் இருந்துன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு சொல்லலாம்?
எத்தனை கோழி இருந்தாலும் நான் ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுக்கீங்க, ப்ரூஃப் நம்மக்கிட்ட இருக்கு. டெய்லி காலையில் கோழியை திறந்து விடும்போது அப்படியே வீடியோ எடுத்துட்டு தான் திறந்து விடுவேன். இன்னைக்கு அதே மாதிரி தான் திறந்து விட்டேன் பாருங்களா. வீடியோ வேற காமிக்கட்டா?
சரி விடு கீதா. ம் ஒரு கோழி தானே, வேற வாங்கிக்கலாம் விடு. இதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் போனா எதுக்கு, விடு.
என்னங்க நீங்க இவ்வளவு அசால்ட்டா சொல்றீங்க? ஒரு நாட்டு கோழியோட விலை ஆயிரம் ரூபாய்க்கு மேல போகும் தெரியுமா? அதுவும் அது கொழு கொழுன்னு எவ்வளவு அழகா இருந்த கோழி எவ கண்ணு பட்டுச்சோ பாருங்களா.
சரி கீதா விடு. இனி உள்ள கோழியாவது பத்திரமா பாத்துக்க.
கீதா கீதா
போய் யாரும் வந்திருக்கா போய் பாரு.
என்ன கீதா ஒரு மாதிரி இருக்கா? இல்லக்கா, அந்த கோழி பிரச்சனையை தான் இவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரொம்பவே டென்ஷனா இருக்குக்கா. எவா எடுத்தானே தெரியலக்கா. ம் அதான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸ் ஸ்டேஷன் வாங்கன்னு சொல்றேன், இவங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காவ. நான் நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருப்பான்ல நினச்சிக்கிட்டு வந்தேன், இன்னும் போகலையா? இல்லக்கா, இவங்க கிட்ட கூப்பிட்டுட்டே இருக்கேன், வர மாட்டேங்கிறாங்க பாருங்களா.
இக்க நீங்களாவது ஏதாவது சொல்லி புரிய வைங்க. இப்ப வாரேன்.
என்ன கீதா, என்ன ஜார்ஜ் இப்படி சொல்லியா? எனக்கு எவ்வளோ வருத்தமா இருக்கு தெரியுமாக்கா. கோழி எடுத்தவளோ என்ன பண்ணாலோ, என் கோழி என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியலக்கா. எல்லாமே எனக்கு தான் திருட்டு போகுது. தோட்டத்துல காய்கறி வச்சா காய்கறியை திருடிட்டு போயிடுறாளுக. என்னத்தக்கா சொல்றது, நான் இந்த ஊர்ல வாழாத தானே வந்திருக்கேன், வாழவே விட மாட்டேங்கிறாங்க. ஜார்ஜ் பின்ன சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குல்ல கீதா. என்னக்கா என்ன நியாயம்? நீங்களும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்களா எப்படி? ஆ அவன் நினைச்சிருப்பான் ஒரு கோழிக்காக நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கணுமான்னு நினைச்சிருப்பான். அதுவும் ஒன்னெல்லாம் கூட்டிட்டு போக அவனுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும். ம் என்னக்கா சொல்றீங்க? நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியலக்கா. நீங்களும் இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்களா எப்படி? அட இல்ல கீதா, நீ ஒரு அழகான பொண்ணு, ஒரு மாடர்னான பொண்ணு. உன்னை போயும் போயும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேற எதுனா கூட ஈஸியாக போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். கோழி காணலன்னு சொல்லிட்டு போட்டா உன்னை பார்த்தாலே ஒரு ரிச்சாட் இருக்கா, ஒரு கோழிக்கு இந்த பொம்பளை கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்துருக்கீங்களா ஒன்று நினைப்பாங்க. ஆமா, நீங்க சொல்றதும் கரெக்டு தான். நீ வெளியே நடந்து போனாலே உன்னை பார்த்தாலே தெரியும், ஏன் இந்த பொண்ணு பார்க்கறதுக்கு அழகா இருக்கா, ரிச்சா இருக்காளே, ஆ அழகான லுக்ல இருக்கா, அப்படிதான் எல்லாரும் நினைப்பாங்க கீதா. ஆ அது உண்மைதாக்கா. ஆ இப்படி இருக்கிற நீ போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு கோழியை காணலன்னு சொன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஒரு கோழி வந்துட்டாளேன்னு அப்படித்தான் நினைப்பாங்க. யோசிச்சு பாரு. ம் கரெக்டு தான். அதனாலதான் ஜார்ஜ் சொல்லியிருப்பான் வேண்டாம் விடு விடுன்னு. ஆ ஆமாக்கா. சே, அவங்க என்னத்துக்கு சொல்ல வந்தாங்கன்னு எனக்கு புரியல பாருங்களா. நல்ல வேலைக்கா நீங்க வந்தீங்க. அதனால விட்டுக்கிட்டு மறுபடியும் இருக்கிற கோழியை நல்லா படியே பார்த்துக்க, புரியுதா? ம் சரிக்கா, ரொம்ப thanks Vasanthi அக்கா. நமக்குள்ள எதுக்கு கீதா thanks? ம் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு வந்தேன். சரி பின்ன வாரேன்னு கீதா. ம் சரிக்கா. அப்பா எப்படியோ நில்லாம பேசி எடுத்தாலும் மைண்டை மாத்தியாச்சு. ம் வசந்தி அக்கா சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கதான் செய்யுது. நம்ம ஒரு கோழிக்காக போய் நின்னா நல்லாவா இருக்கும்? இருக்கிறத பார்த்துப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.